மெட்ராஸ் சிஎஸ் லோகநாத முதலியார்னா the cement magnate. Ripon building யாரா கட்டினதுன்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் நாட் நைன்ல சிஎஸ் லோகநாத முதலியார் தான் கன்ஸ்ட்ரக்ஷன் சிவில் இன்ஜினியராக எடுத்து ஏழரை லட்ச ரூபா பணத்துக்கு கட்டி கொடுத்துருக்காரு. இன்னைக்கு அந்த ரிப்பன் பில்டிங் வந்து மெட்ராஸோடைய ஒரு முக்கியமான ஒரு அடையாளமா இருக்கு. அதாவது வரலாறுல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் கப்பல் ஓனர்களா இருந்திருக்கிறாங்கன்னா அதுல முக்கியமான ஒரு டாப் த்ரீலேயே நம்ம முதலியார் சமுதாயம் இருந்திருப்பாங்க. இன்னைக்கு திருவள்ளூர் பொன்னேரி ரோட்ல பாத்தீங்க அப்படின்னா எல்என்ஜி கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்கும். அந்த காலத்திலேயே அஞ்சு லட்ச ரூபா பணத்தை கொடுத்து லோகநாத நாராயணசுவாமி முதலியார் காலேஜ்னு சொல்லி இவர் ஆரம்பித்தது தான் இந்த எல்என்ஜி காலேஜ். அப்ப யாரா ஜாம்பவான்னு கேட்டீங்கன்னா அவர் தான் சி எஸ் லோகநாத முதலியார், நம் துளுவ வெள்ளாளர் அகமுடைய முதலியார் சமுதாயத்தை சேர்ந்த லோகநாத முதலியார். வணக்கம், நான் உங்க டாக்டர் கார்த்திகேயன். நம்ம kanchi thamizhan சேனலுக்கு நம் சொந்தங்கள் மக்களுடைய சப்போர்ட் வந்து மிக அற்புதமான ஒரு சப்போர்ட் கொடுக்குறீங்க, ரொம்ப நன்றி. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா முதலியார் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு ஸ்டால்வாட்ஸ், ஒரு சாதனையாளர்களை பத்தி பார்க்க போறோம். த மெட்ராஸ்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர், ஒரு சிவில் இன்ஜினியர், கன்ஸ்ட்ரக்ஷனுடைய ஒரு ஜாம்பவான், த சிமெண்ட் மேக்னேட் அப்படின்னு சொல்லப்படுற சிஎஸ் லோகநாத முதலியார் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். யார் இந்த சிஎஸ் லோகநாத முதலியார்? இன்னைக்கு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன், இவர் வந்து ஒரு சிவில் இன்ஜினியர். நூத்தி இருபது வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம முதலியார் சமுதாயத்தில் இருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு சிவில் இன்ஜினியர், ஒரு சிவில் மார்வல். இவர் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன்லயே பெரிய ஒரு ஒரு பிக் லெஜண்ட்ஸ், ஒரு பெரிய ஒரு ஜாம்பான்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா கம்பெனிஸ் எல்என்டி, ஹெச்சிசி, கேஇசி. இந்த கம்பெனி தான் சென்னையில் இருக்கிற எல்லா மெட்ரோ, தமிழ்நாடு இருக்க மெட்ரோ போடுறது H E C C, Oberoi companies, Tata, S R, D L F போன்ற பெரிய கம்பெனிகள் தான் இன்னைக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷனையும் சிவில் இன்ஜினியரிங்கும் ஒரு பெரிய ஒரு ஜாம்பவான்களா இருக்காங்க. ஆனா ஒரு நூத்தி இருபது வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் யாருமே கிடையாது. அப்ப யாரா ஜாம்பவான்னு கேட்டீங்கன்னா அவர் தான் சி எஸ் லோகநாத முதலியார், நம் துளுவ வெள்ளாளர் அகமுடைய முதலியார் சமுதாயத்தை சேர்ந்த லோகநாத முதலியார். இவர் என்ன அப்படி பண்ணிட்டாருன்னு அப்படின்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இவரை சொல்லும் பொழுதே இவர் பேருக்கே எப்படின்னா இப்போ ஒரு பிசினஸ்ல ஒரு பெரிய ஆள் அப்படின்னா அந்த பிசினஸ் மேக்னெட் அப்படின்வாங்க. அந்த மாதிரி மெட்ராஸ் சி எஸ் லோகநாத முதலியார்னா த சிமெண்ட் மேக்னேட். அதாவது நூத்தி இருபது வருஷத்துக்கு முன்னாடி வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய டெக்னாலஜிகளை பயன்படுத்தி நம் இந்தியால, நம் தமிழ்நாட்டில் இந்த சிமெண்ட் ஃபேக்டரிஸ் கொண்டு வந்து சவுத் இந்தியாக்கே மிகப்பெரிய ஒரு சிமெண்ட் சப்ளையரா இருந்தவர் தான் த சிமெண்ட் மேக்னேட் லோகநாத முதலியார் அவர்கள். இவர் இது மட்டும் இல்லாம என்ன பண்ணிருக்காருன்னா ரிப்பன் பில்டிங், நம்மளுடைய சென்னை த கிரேட்டர் சென்னை கார்பரேஷனோட ஹெட் குவார்டர்ஸா இருக்கக்கூடிய மெட்ராஸ் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல இருக்கக்கூடிய ரிப்பன் பில்டிங் யாரா கட்டினதுன்னு பாத்தீங்கன்னா நைன்டீன் நாட் நைன்ல சி எஸ் லோகநாத முதலியார் தான் கன்ஸ்ட்ரக்ஷன் சிவில் இன்ஜினியரா எடுத்து ஏழரை லட்ச ரூபா பணத்துக்கு கட்டி கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு அந்த ரிப்பன் பில்டிங் வந்து மெட்ராஸினுடைய ஒரு முக்கியமான ஒரு அடையாளமா இருக்கு. ஒரு நூத்தி இருபது வருஷம் கழிச்சும் அது எவ்வளவு ஒரு கம்பீரமா நிக்குது பாருங்க. இதை கட்டினது லோகநாத முதலியார். இது மட்டும் இல்லாம இவர் என்ன பண்றாரு, பாம்பேல இருக்கக்கூடிய ஜஹான் பக்ஸ் தாராபூர் அப்படின்றவர் கூட சேர்ந்து இது தாராபூர் அண்ட் கோ அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனியை ஒன்னு ஆரம்பிக்கிறார். இப்ப நீங்க மவுண்ட் ரோட்ல போகும்போது பாத்தீங்கன்னா ஒரு வாலாஜா ரோடு கட் பண்றதுக்கு முன்னாடி தாராப்பூர் டவர்ஸ் அப்படின்னு இருக்கும். மேல பாத்தீங்கன்னா டெம்பரேச்சர் போட்டிருப்பாங்க. நான் சின்ன வயசுல இருந்து போகும்போது நான் பார்ப்பேன். இந்த மவுண்ட் ரோட்ல தாராப்பூர் டவர்ஸ்ல பாத்தீங்கன்னா அங்க வந்து இன்னைக்கு என்ன டெம்பரேச்சர், மத்தியானம் என்ன, கத்திரி வேலப்பெல்லாம் பார்த்துட்டு இருப்பேன், எவ்வளவு நாற்பது டிகிரியா நாற்பத்தொரு டிகிரி. இந்த தாராப்பூர் டவர்ஸை கட்டினது, அதுக்கு பின்னாடி இருக்கிற தான் பில்டிங்ஸ் அப்படின்றது எல்லாத்தையும் கட்டினவர் சி எஸ் லோகநாத முதலியார். இந்த தாராப்பூர் அண்ட் கம்பெனி வந்து தமிழ்நாட்டுல நிறைய கவர்மெண்ட் பில்டிங்ஸ், அதாவது இன்னைக்கு தான் தமிழ்நாடு, அன்னைக்கு மெட்ராஸ் பிரசிடென்சி, ஆந்திரா கர்நாடகால இருக்கக்கூடிய மிகப்பெரிய கவர்மெண்ட் பில்டிங்ஸை பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸை உருவாக்கி கொடுத்தவர் சி எஸ் லோகநாத முதலியார். இது மட்டும் இல்லாம இவர் வந்து டபிள்யூஎஸ் இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்னு கொண்டு வந்து இந்த பிவிசி மூலியமாக ஆக்ரோ கெமிக்கல் ப்ராடக்ட்ஸையும் மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனியும் வச்சிருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர். இதோட மட்டும் நின்றில்லாம இவர் என்ன பண்ணிருக்கார், கல்வி சேவையும் ஆட்டணும் அப்படின்றதுக்காக இன்னைக்கு திருவள்ளூர் பொன்னேரி ரோட்ல பாத்தீங்க அப்படின்னா எல்என்ஜி கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்கும். அந்த காலத்திலேயே அஞ்சு லட்ச ரூபாய் பணத்தை கொடுத்து லோகநாத நாராயணசுவாமி முதலியார் காலேஜ்னு சொல்லி இவர் ஆரம்பித்தது தான் இந்த எல்என்ஜி காலேஜ். இது மட்டும் இல்லாம அயனாவரத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய வெங்கடேசபுரம் தாராப்பூர் ஸ்கூல் இவருடைய ஒரு டொனேஷன் மூலயமா ஆரம்பிக்கப்பட்டது தான் அந்த ஸ்கூல். இந்த விஷயங்களா கூட இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன நம்ம பார்க்கணும்னா, இந்த சவுத் இந்தியன் ஷிப்பிங் கார்பரேஷன் லிமிடெட்னு ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறார். அதாவது வரலாறுல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் கப்பல் ஓனர்களா இருந்திருக்கிறாங்கன்னா அதுல முக்கியமான ஒரு டாப் த்ரீலேயே நம்ம முதலியார் சமுதாயம் தான் இருந்திருப்பாங்க. இப்படி வ உ சிதம்பரம் பிள்ளை வந்து பாத்தீங்கன்னா கப்பலோட்டிய தமிழன்னு சொல்லி பிரிட்டிஷ்க்கு எதிராக தன் சொந்த காசுல கப்பலை வாங்கி விட்டார். அதுக்கப்புறம் ஆற்காடு ராமசாமி முதலியார், ஆற்காடு இரட்டர்கள் இருக்கிறவர் வந்து ஸ்டீம் ஷிப் ஓனர்ஸ் அசோசியேஷன் வச்சிருந்து இவர் தான் லட்சத்தீவுக்கு போய் லட்சத்தீவை இந்தியாவுக்காக கைப்பற்றார். அதை போல சி எஸ் லோகநாத முதலியாரும் இந்த கப்பல் கம்பெனி ஆரம்பித்து கப்பலையும் வச்சிருந்திருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான ஒரு தகவல் என்ன அப்படின்னா, மவுண்ட் ரோட்ல இருக்கக்கூடிய தேனாம்பேட்டில் பாத்தீங்கன்னா அந்த காலத்துல பிரிட்டிஷ் அரசாங்கம் என்ன பண்ணிருக்கிறாங்க, அவங்களுடைய சிவில் ஆபீசர்ஸ், சிவில் சர்வெண்ட்ஸ், அதாவது பிரிட்டிஷ் ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸ்லாம் தங்குறதுக்காக ஒரு இடத்தை வந்து உருவாக்குறாங்க. அதுக்கு பேர் வந்து அபாட்ஸ்பரி அப்படின்னு வைக்கிறாங்க. அதாவது தேனாம்பேட்டை கிராமத்துல அபாட்ஸ்பரின்னு ஒரு பெரிய ஒரு வில்லா, ஒரு கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி கொண்டு வராங்க. இந்த அபாட்ஸ்பரி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து இங்கிலாந்துல இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தினுடைய பெயரை இங்க வந்து இது தேனாம்பேட்டை வைக்கிறாங்க. தேனாம்பேட்டை இன்னைக்கு வேணா சென்னை சிட்டியா இருக்கலாம், அந்த காலத்துல அது வந்து ஒரு கிராமப்புறம் தான். அந்த இடத்துல அபாட்ஸ்பரி வில்லேஜ் இருக்கு. இந்த அபாட்ஸ்பரி வில்லேஜ் நாளடைவில் விஐபிகள் தங்குறாங்க. அந்த இடத்த நம்ம சி எஸ் லோகநாத முதலியார் அவர்கள் வந்து வாங்கி அவர் வந்து அதுல ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்றாரு. பிறகு அதுல கல்யாண மண்டபமா அவர் கட்டுறாரு. அதுல நிறைய பேர் கல்யாணமும் நடந்திருக்கு. அந்த காலத்துல விஐபிஸோட மேரேஜ் அப்படின்னாலே அபாட்ஸ்பரி சொல்லப்படுற சி எஸ் லோகநாத முதலியாருடைய ஒரு இடத்துல தான் நடக்கும். அதுக்கப்புறம் அது சாய்பாபா ட்ரஸ்ட்டுக்கு மாறி விஜய் மல்லையாக்கு மாறி இன்னைக்கு வந்து அந்த இடத்துல என்ன இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா ஹயாட் ரெகன்சி ஹோட்டல் இருக்கு தேனாம்பேட்டில். இந்த அபாட்ஸ்பரியுமே நம்ம லோகநாத முதலியார் டெவலப் பண்ண ஒரு ப்ராஜெக்ட் தான். ஸோ இப்பேற்பட்ட ஒரு வரலாற்றுல இன்னைக்கு ஒரு சிமெண்ட் அப்படின்னா ஒரு பிர்லா எப்படி வந்து இன்னைக்கு சிமெண்ட்டினுடைய ஒரு சாம்ராஜ்யனோட ஒரு தலைவராக இருக்கும், அந்த மாதிரி சிமெண்ட் மேக்னெட், அது மட்டும் இல்லாம சிவில் இன்ஜினியரிங்கோட ஒரு மார்வல் தான் சி எஸ் லோகநாத முதலியார்.
இந்த மாதிரி தலைவரை நம் சமுதாயத்தில் நம்ம பெற்றதற்கு வந்து நம்ம மிகவும் பெருமைப்படணும். நன்றி, வணக்கம்.